குடிபோதை மறுவாழ்வு மையம், மதுபோதை மறுவாழ்வு மையம்னு நிறைய மையங்களை மக்களாகிய நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நிறையா மக்கள் தங்களுடைய குடிக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு, உறவினர்கள்னு எல்லாத்தையுமே இந்த மாதிரியான மறுவாழ்வு மையங்களில் சேர்த்து பயனும் பெற்றிருப்பீங்க. ஆனால் கஞ்சா மாதிரியான போதைப் பொருட்கள்லேருந்து வெளியேறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கும் நீங்கள் நிறைய மறுவாழ்வு மையங்களில் சேர்த்தும் எந்த பயனும் இல்லைன்னு நினச்சி ஒரி பண்ணுறீங்களா? இனிமே அது பற்றின கவலை உங்களுக்கு இனி வேண்டாம். உங்களுக்கான சூப்பரான மறுவாழ்வு மையத்தோட தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அதுதான் பெங்களூர்ல ரன் ஆயிட்டு இருக்கிற டிவைன் ஃபோர் ஃபவுண்டேஷன். இவங்க நார்காட்டிக்ஸ் போதைப் பொருட்களான கஞ்சா, போதை, கொக்கைன் உள்ளிட்ட நிறைய பொருட்கள், நிறைய போதைப் பொருட்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கான தேவையான எல்லா சிகிச்சைகளையும் கொடுக்குறாங்க. இவங்க வெறும் உடல் அளவில் மட்டும் இல்லாம மனசளவுலையும் தேவையான எல்லா சிகிச்சைகளையும் இங்க கொடுக்குறாங்க. இதனால நீங்க குணமாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்பவே அதிகமா இருக்கு. உடலளவுலையும் மனதளவுலையும் மனநல மருத்துவர்களுடைய உதவியோட தாங்கிட்ட வரக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சிறந்த முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பேஷண்ட்ஸை தன்னை அறிதல் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து அவங்கள முழுமையாக குணப்படுத்துறதையே குறிக்கோளாக வச்சுருக்காங்க. இதனால் பேஷண்ட்ஸ் நிரந்தரமாக குணமாவது மட்டும் இல்லாமல் அவங்க திரும்பவும் இந்த மாதிரியான போதைப் பொருட்களுக்கெல்லாம் அடிமையாகிற பாசிபிலிட்டிஸும் குறைக்கப்படுது. இப்படி சிறந்த இடமா பெங்களூர்ல இருக்கிற டிவைன் ஃபோர் ஃபவுண்டேஷன் இருக்காங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? உடனே இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பரை பார்த்துக்கோங்க.